பதிவில் பார்க்கக்கூடிய முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, 1812 தற்காலிக ஆசிரியர்களுக்கு 5 ஆண்டுகளுக்கு வந்து பணி நீட்டிப்பு பண்ணியிருக்காங்க. அதுக்கு உண்டான அரசாணையும் வெளியிட்டிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா pallikalvi செயலாளர் காகர்லா உஷா வெளியிட்டிருக்கக்கூடிய அரசாணையில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் 2008 முதல் 2011ஆம் ஆண்டு வரை காலகட்டத்தில் தரம் உயர்த்தப்பட்ட அரசு பள்ளிகளில் 912 ஆசிரியர்கள் தற்காலிக அடிப்படையில் நியமிக்கப்பட்டனர். இதேபோல் 2012-13 கல்வியாண்டில் 100 அரசு உயர்நிலைப்பள்ளி மேல்நிலைப்பள்ளி தரம் உயர்த்தப்பட்டன. இவற்றில் தற்காலிகமாக 900 முதுநிலை ஆசிரியர்கள் பணி நியமனம் செய்யப்பட்டனர். ஒட்டுமொத்தமாக இந்த 1812 ஆசிரியருக்கான பணிக்காலம் கடந்த டிசம்பர் மாதத்துடன் நிறைவு பெற்றது. இந்த பணியிடங்களுக்கு 2027 டிசம்பர் 31 வரை 5 ஆண்டுகளுக்கு தொடர் நீட்டிப்பு வழங்குமாறு pallikalvi இயக்குனர் தமிழக அரசை கேட்டுக்கொண்டுள்ளார். அதை ஏற்று தரம் உயர்த்தப்பட்ட அரசு பள்ளிகளில் தோற்றுவிக்கப்பட்ட 1812 தற்காலிக பணியிடங்களுக்கு 2027ஆம் ஆண்டு வரை தொடர் பணி நீட்டிப்பு வழங்கி அரசு ஆணையிடுகிறது. சரிங்களா? ஆக முதுகலை ஆசிரியர்களுக்கான அறிவிப்பு, அதாவது வந்து பிஜி டீச்சர்ஸ் கால்பர் வருமா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்களுக்கு இதெல்லாம் கொஞ்சம் வருத்தத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் தற்காலிகமாக பணிபுரிகின்ற ஆசிரியர்களுக்கு இது மகிழ்ச்சியாக இருக்கும். நன்றி.